ஆறு மாசம் அப்படிங்கிறது எங்களுக்கு வந்து எங்களோட வாழ்வாதாரம் பாதிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே பெர்மனன்ட் பண்றதா கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு வரையிலும் அது சார்ந்த எந்த நடவடிக்கையும் மேல் நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா காலேஜில் அதே ஆறு மாசம் அப்படிங்கிற மாதிரி நாலாயிரம் ரூபாய்க்கு எவ்வளவு நாள் வேலை பார்க்க முடியும்? நாங்க நிறைய கைண்டா கேட்டு பார்த்துட்டோம், ரெக்வஸ்ட் பண்ணி நேற்று கூட வந்து ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கோம். ஆனா எதுவுமே ரீச் ஆகவே இல்லை. அதனால கவர்மெண்ட் இன்னைக்கு கேட்குறோம்.
சார், ப பன்னெண்டு ஆண்டா நாங்கள் வேலை பார்க்குறோம் சார். நாலாயிரத்துக்கு வேலை பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் எங்களை பணி நிரந்தரம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கப்படலை. நாங்களும் பல முறை கோரிக்கை வச்சோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. அதனால தான் நாங்கள் இந்த முயற்சியை எடுத்தோம். நேற்று வள்ளுவர் கோட்டத்தில் போராட்டம் பண்ணோம், எந்த மீடியாவும் கண்டுக்கல.